கேள்வி எண் 1. புறம் பற்றிய நெறிகளை கூறும் திணை எது? புறத்திணை. கேள்வி எண் 2. புறத்திணை எத்தனை வகைப்படும்? 12 வகைப்படும். கேள்வி எண் 3. புறத்திணை வகைகள் யாவை? வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, நொச்சி, தும்பை, வாகை, பாடாண், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. கேள்வி எண் 4. ஆநிரைகளை கவர்ந்து வர எந்த பூவினை சூடிக்கொண்டு செல்வார்கள்? வெட்சிப்பூ. கேள்வி எண் 5. வெட்சித்திணை என்றால் என்ன? ஒரு குழுவினரிடமிருந்து மற்றொரு குழுவினர் ஆநிரைகளை கவர்ந்து வருவது வெட்சித்திணை எனப்படும். கேள்வி எண் 6. போரை தொடங்குவதற்கான நிகழ்வு எது? ஆநிரை கவர்தல். கேள்வி எண் 7. ஆநிரை என்பதன் பொருள் என்ன? மாடு. கேள்வி எண் 8. வெட்சிப்பூ இன்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இட்லிப்பூ என்று அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் 9. அழகு செடியாக வீட்டுத் தோட்டங்களிலும் பூங்காக்களிலும் வளர்க்கப்படும் பூ எது? இட்லிப்பூ. கேள்வி எண் 10. இட்லி பூவின் நிறம் என்ன? சிவப்பு. கேள்வி எண் 11. கவர்ந்து செல்லப்பட்ட ஆநிரைகளை மீட்டு வர எந்த பூவினை சூடிக்கொண்டு செல்வார்கள்? கரந்தைப்பூ. கேள்வி எண் 12. கரந்தை திணை என்றால் என்ன? கவர்ந்து செல்லப்பட்ட தம் ஆநிரைகளை மீட்டு வருவது கரந்தை திணை எனப்படும். கேள்வி எண் 13. நறுமணம் மிக்க பூக்கள் சிறிய முட்டை வடிவில் கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு சிறிய செடி எது? கரந்தை செடி. கேள்வி எண் 14. செம்மை, நீலம், இளஞ்சிவப்பு, நீலம் கலந்த சிவப்பு ஆகிய நிறங்களில் பூக்கும் பூ எது? கரந்தை பூ. கேள்வி எண் 15. கரந்தை பூவின் வேறு பெயர் என்ன? கொட்டை கரந்தை. கேள்வி எண் 16. மண்ணாசை காரணமாக பகைவர் நாட்டை கைப்பற்றுவதற்கு எந்த பூவினை சூடிக்கொண்டு போருக்கு செல்வார்கள்? வஞ்சிப்பூ. கேள்வி எண் 17. வஞ்சித்திணை என்றால் என்ன? மண்ணாசை காரணமாக பகைவர் நாட்டை கைப்பற்ற போருக்கு செல்வது வஞ்சித்திணை எனப்படும். கேள்வி எண் 18. பளபளப்பான மெல்லிய பூவின் இதழ்களில் வெள்ளிய பஞ்சு போன்ற நுண்மயிர் அடர்ந்துள்ள பூ எது? வஞ்சிப்பூ.
கேள்வி எண் 19. தன் நாட்டை கைப்பற்ற வந்த எதிர்நாட்டு அரசனோடு எந்த பூவினை சூடிக்கொண்டு போரிடுவார்கள்? காஞ்சிப்பூ. கேள்வி எண் 20. காஞ்சி திணை என்றால் என்ன? தன் நாட்டை கைப்பற்ற வந்த எதிர்நாட்டு அரசனோடு போர் புரிவது காஞ்சித்திணை எனப்படும். கேள்வி எண் 21. கொத்து கொத்தாக பூக்கும் நீல நிற மலர்கள் கொண்ட அழகான மணமுள்ள ஒரு வகை குறுமரம் எது? காஞ்சி மரம். கேள்வி எண் 22. மண்ணை காக்க அரசர்களால் கட்டப்பட்டவை எது? கோட்டைகள். கேள்வி எண் 23. எந்த பூவினை சூடிக்கொண்டு கோட்டையை காத்தல் வேண்டி உள்ளிருந்தே முற்றுகையிட்ட பகை அரசனோடு போரிடுவார்கள்? நொச்சிப்பூ. கேள்வி எண் 24. நொச்சித்திணை என்றால் என்ன? கோட்டையை காத்தல் வேண்டி உள்ளிருந்தே முற்றுகையிட்ட பகை அரசனோடு போரிடுவது நொச்சித்திணை எனப்படும். கேள்வி எண் 25. மருத நிலத்திற்குரிய பூ எது? நொச்சிப்பூ. கேள்வி எண் 26. கொத்து கொத்தாக நீல நிற பூக்கள் கொண்ட மரம் எது? நொச்சி மரம். கேள்வி எண் 27. நொச்சி மரத்தின் வகைகள் யாவை? மணி நொச்சி, கருநொச்சி, மழை நொச்சி, வெண்ணொச்சி. கேள்வி எண் 28. மாற்றரசனின் கோட்டையை கைப்பற்ற எந்த பூவினை சூடிக்கொண்டு தன் வீரர்களுடன் அதனை சுற்றி வளைத்து போரிடுவார்கள்? உழிஞ்சை பூ. கேள்வி எண் 29. உழிஞ்சை திணை என்றால் என்ன? மாற்றரசனின் கோட்டையை கைப்பற்ற தன் வீரர்களுடன் கோட்டையை சுற்றி வளைத்து போரிடுவது உழிஞ்சை திணை எனப்படும். கேள்வி எண் 30. வேலிகளில் ஏறி படரும் நீண்ட கொடி எது? உழிஞ்சை கொடி. கேள்வி எண் 31. எந்த கொடியின் கூட்டிலைகளும் மலர்களும் சிறியவை? உழிஞ்சை கொடி. கேள்வி எண் 32. உழிஞ்சை பூ எந்த நிறத்தில் காணப்படும்? மஞ்சள் நிறத்தில் காணப்படும். கேள்வி எண் 33. உழிஞ்சை கொடியின் வேறு பெயர் என்ன? முடக்கத்தான். இது முடக்கொற்றான் என்றும் அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் 34. பகைவேந்தர் இருவரும் தனது வலிமையை நிலைநாட்ட எந்த பூவினை சூடிக்கொண்டு போரிடுவார்கள்? தும்பைப்பூ. கேள்வி எண் 35. தும்பை திணை என்றால் என்ன?
பகைவேந்தர் இருவரும் வலிமையே பெரிது என்பதை நிலைநாட்ட தம் வீரர்களுடன் தும்பை பூவினை சூடி போர்க்களத்தில் ஒருவரோடு ஒருவர் போரிடுவது தும்பை திணை எனப்படும். கேள்வி எண் 36. எல்லா இடங்களிலும் வளரக்கூடிய தூழ வெண்ணிற மலர்களை கொண்ட சிறிய செடி எது? தும்பை செடி. கேள்வி எண் 37. போரில் வெற்றி பெற்ற மன்னன் சூடும் பூ எது? வாகைப்பூ. கேள்வி எண் 38. வாகைத்திணை என்றால் என்ன? போரில் வெற்றி பெற்ற மன்னன் வாகைப்பூவை சூடி மகிழ்வது வாகைத்திணை எனப்படும். கேள்வி எண் 39. வாகை என்பதன் பொருள் என்ன? வெற்றி. கேள்வி எண் 40. மங்கிய வெண்ணிற நறுமணம் கொண்ட கொத்து கொத்தாக மலரும் பூ எது? வாகைப்பூ. கேள்வி எண் 41. போரை மட்டும் குறிப்பிடாமல் பிற மாண்புகளையும் கூறும் திணை எது? பாடான் திணை. கேள்வி எண் 42. பாடான் திணை என்ற சொல்லை பிரித்து எழுதுக. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. கேள்வி எண் 43. பாடான் திணை என்றால் என்ன? பாடுவதற்கு தகுதியுடைய ஓர் ஆண்மகனின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலானவற்றை போற்றி பாடுவது பாடான் திணை எனப்படும். கேள்வி எண் 44. பொதுவியல் திணை என்றால் என்ன? வெட்சி முதல் பாடான் வரை உள்ள புறத்திணைகளில் பொதுவானது மற்றும் அவற்றுள் கூறப்படாததை பற்றி கூறுவது பொதுவியல் திணை எனப்படும். கேள்வி எண் 45. ஒருதலை காமத்தை குறிக்கும் திணை எது? கைக்கிளை. கேள்வி எண் 46. பொருந்தா காமத்தை குறிக்கும் திணை எது? பெருந்திணை. கேள்வி எண் 47. புறத்திணைகளில் எதிரெதிர் திணைகள் யாவை? வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை. கேள்வி எண் 48. பூக்கள் இடம்பெறாத திணைகள் எத்தனை? 4. கேள்வி எண் 49. பூக்கள் இடம்பெறாத திணைகள் யாவை? பாடான் திணை, பொதுவியல் திணை, கைக்கிளை, பெருந்திணை. கேள்வி எண் 50. மக்கள் சிறு குழுக்களாக வாழ்ந்தபோது எதை சொத்தாக கருதினார்கள்? ஆநிரைகளை.
கேள்வி எண் 51. அகத்திணையாக இருந்து புறத்திணையாக ஆக்கப்பட்ட திணைகள் யாவை? கைக்கிளை, பெருந்திணை. கேள்வி எண் 52. புறத்திணைகள் பற்றி குறிப்பிடும் நூல் எது? புறப்பொருள் வெண்பாமாலை. கேள்வி எண் 53. தொல்காப்பியர் காலத்தில் அகத்திணையாக இருந்து புறத்திணையாக்கப்பட்ட திணைகள் எவை? கைக்கிளை, பெருந்திணை. கேள்வி எண் 54. ஆ நிரை பற்றிய திணைகள் யாவை? வெட்சித்திணை, கரந்தை திணை. கேள்வி எண் 55. மதில் போர் பற்றிய திணைகள் யாவை? நொச்சித்திணை, உழிஞை திணை. கேள்வி எண் 56. இரு நாட்டு அரசர்களும் தும்பை பூவை சூடி போரிடுவதன் காரணம் யாது? வலிமையை நிலைநாட்டல். கேள்வி எண் 57. பூக்கள் இடம்பெறும் புறத்திணைகள் எத்தனை? 8 புறத்திணைகள். இந்த வினா விடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.